நாட்டு மாடு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira Cattles இன்றைக்கு இரண்டு விற்பனை பதிவுகள் நாம் போட்டிருக்கிறோமுங்க. நீங்கள் வீடியோ முழுசாக பாருங்கள். ஒவ்வொரு பதிவுலையும் நாம் சொல்கிற விளக்கங்களையும் முழுசாக கேளுங்க. முதல் பதிவாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது மூன்றாம் ஏத்துங்க காங்கயம் செவலை மாடுங்க. மாடு சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாது. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா வெளார்க்கும் அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடுங்க. நல்லா பெருங்கூட்டு மாடு, நல்லா பெருவுடம்பு மாடுங்க. மாடு நல்லா வாட்டசாறு மாதிரி நல்லா நீளம்ங்க, நல்லா உயரம், நல்லா நெட்டுப்போக்கான மாடாக இருக்குது. நல்லா கொம்பு தலையிலையும் நல்லா திமிழ் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரெட்டத்திமிழ் அமைப்புங்க. ரெட்டத்திமிழ் உடம்பு, நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்குதுங்க. நல்ல புறவேத்தம்ங்க. வால் நல்லா இறக்கமான வால் அமைப்பு, நல்ல கால்களை ஊக்கம்ங்க. ஒரு மாடு நம்ம கடுத்தால இருந்தாலும் நல்லா தோரணையான மாடாக, நல்லா கம்பீரமான மாடாக ஒரு மாடு இருக்குங்க. செவலை மாடாக இருக்குது. நல்ல மூணாநீத்து மாடாக இருக்குதுங்க. நல்ல தெளிவான மாடாக இருக்குது. நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பராமரிச்சுக்கலாம். ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாமுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 3, சாயந்தரம் 3 லிட்டர் பால் மடியில் இருக்குங்க. நம்ம காலையில் 2, சாயந்தரம் 1.5 லிட்டர் பால் தெளிவாக கறந்துக்கலாம். கண்ணுக்கு போக நல்ல மாடாக இருக்குது. நல்ல குணவனமான மாடாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேரும் பிடிச்சி ரெண்டு பேரும் பால் கறக்கிற தரத்தில் இருக்குது. மாடு வந்து 9 மாதம் சினைங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்குதுங்க. 5 நாளில் கன்று ஈனிருமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. காம்புகள் நாலும் தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. நல்லா மடி விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. 5 நாளுக்குள்ளே நல்லா மடி விட்டுக்குங்க. தாலி தண்ணி நல்லா குடிச்சிக்குது. தீவனம் நல்லா எடுத்துக்குதுங்க. கன்றுக்குட்டியிலேருந்து ஒரே இடத்துல வளர்ந்த மாடுங்க. ஒரே கை பக்குவத்தில் வளர்ந்த மாடு. மாடு நல்லா தெளிவான மாடாக, நல்லா எலும்பு ஊக்கத்தில் நல்லா உடசலான மாடாக இருக்குதுங்க. நாளைக்கு நல்ல கறவையில் ஒரு மாடு வேணும், நல்லா கம்பீரமான ஒரு மாடு வேணும் அப்படின்னா இந்த செவலை மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த மாட்டினுடைய இரண்டு கண்ணுமே அவிட்டு தான் இருக்குதுங்க. ஒரு கெடாரி கன்று, ஒரு காளை கன்றுங்க. ரெண்டுமே நல்ல லட்சணமான கண்ணாக, நல்லா தெளிவான கண்ணாக இருக்குது. நல்ல மாடாக வாங்கி வளர்த்தணும். நல்லா பெருவெட்டு மாடாக ஒரு மாடு வேணும், நம்ம கடுத்தாரிக்கு ஒரு மாடு இருந்தாலும் நல்லா பெருங்கூட்டு மாடாக இருக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 61,000 ரூபாய்ங்க. இன்னும் 15 நாள் டைம் இருக்குது. செவலைக்காலைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது. கழிப்பு சுழி இது கிடையாது. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. பால் காலையில் 2, சாயந்தரம் 1.5 கண்ணுக்கு போக கறந்துக்கலாம். காங்கேய மாட்டில் நல்லா ரெட்டத்தை மேல் உடம்புல நல்லா முகலட்சணத்தில் வெளார்க்கும் அமைப்பில் ஒரு அழகு லட்சணமான மாடு வேணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த மாடு இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த மாடு இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்தும் தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். அல்லது ஃபோன் மூலியமாக உண்டான விளக்கத்தை கேட்டு நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாமுங்க. அடுத்ததாக நீங்கள் பார்த்துட்ருக்கிறது நான்காம் ஏத்துங்க காங்கயம் மயிலை மாடுங்க. மயிலை காளைக்கு இணை சேர்க்கப்பட்டிருக்குதுங்க.
சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. மாடு நல்லா கொம்பு தலையில் நல்லா வட்டக்கொம்பு அமைப்பில் நல்லா முகலட்சணமான மாடாக இருக்குது. நல்ல உடம்பு பெருங்கூட்டு உடம்புங்க. நல்லா பெருவர்க்கமான உடம்புல பழைய வர்க்க உடம்புல பழைய வர்க்க கொம்பு தலையில் இருக்குதுங்க. நல்ல திமிலேத்தமுங்க. புறவேத்தம் வாழிறக்கம் எல்லா பொறுப்பு இருக்குது. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லை. கால் அணைக்காமல் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பால் கறந்துக்கலாம். ரொம்ப குணவனமான மாடுங்க. ரொம்ப சாதுவான மாடாக இருக்குது. புது இடம் புது சூழலுங்களில் எந்த விதமான பதட்டமோ பயமோ எதுவும் கிடையாதுங்க. ஏற்கனவே வந்து இருந்த கடுத்தரையில் பழக்கப்பட்ட கடுத்தரையில் இருந்த மாதிரி அவ்வளோ சாதுவான மாடாக இருக்குது. நல்ல மாடு, நல்ல குணமான மாடு. ஒரு பெருவெட்டு மாடு, மயில மாடு வாங்கி வளர்த்தணும் அப்படின்னா இந்த மாட்டை வாங்கி வளர்த்திக்கலாம். பால் வந்து பார்த்திங்கன்னா காலையில் 2, சாயந்தரம் 2 குடி பால் நாம் தெளிவாக கறந்துக்கலாமுங்க. அதுபோக மீதி பாலை கண்ணுக்குட்டி குடிச்சிக்குங்க. நல்ல மடி அமைப்புங்க. நல்ல காம அமைப்பு, நல்ல பின்மடி நல்லா விட்டுக்கிட்டு வருதுங்க. இன்னும் ஒரு வாரத்தில் கன்று ஈனிருமுங்க. 4 காம்பு தெளிவாக இருக்குது. 4 காம்பில் பால் வர்றதுக்கும் பாலுக்கு நிற்கிறதுக்குமான உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. ஒரு மாடு பெருவெட்டு மாடு நம்ம கடுத்தால் இருந்தாலும் நல்ல தோரணையான மாடாக இருக்கும். நல்ல நெட்டு வெட்டான மாடாக இருக்குது. நல்ல உடம்பு வர்க்கமான மாடாக இருக்குதுங்க. பழைய வர்க்க மாடாக இருக்குது. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. இந்த சினை மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா 49,000 ரூபாய்ங்க. நல்ல மாடு, நாலாநீத்து மாடு, ஈத்து மாடாக வேணும், கறவை கொடுக்குமா நிற்கணும், ஒரு நாளைக்கு ஒரு 2 படி பால், நேரம் 2 படி பால் நம்ம கறந்துக்கணும் அப்படின்னா இந்த மாட்டை நீங்கள் வாங்கி வளர்த்திக்கலாம். ரொம்ப சாதுவான மாடாக, ரொம்ப குணமான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டினுடைய விற்பனை விலை வந்து 49,000 ரூபாய்ங்க. தொடர்ந்து நம்மளோட சேனலை பார்த்துக்கிட்டு வாங்க. மதியம் 12 மணிலேருந்து 1 மணிக்குள்ளே நாம் விற்பனை பதிவுகள் நாள்தோறும் போட்டுக்கிட்டு வரோமுங்க. உங்களுக்கான மாடுகள் கன்றுகளை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கலாமுங்க. நல்ல மாடுகள் நல்ல கன்றுகள் உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஆதிரா கேட்டல்ஸை நீங்கள் எப்போ வேணாலும் தொடர்பு கொண்டு அதுக்குண்டான விளக்கத்தை கேட்டுட்டு நீங்கள் வாங்கிக்கலாமுங்க. ரொம்ப தொலைவில் இருக்கிறீங்க, ஒரு மாடு ஒரு கன்று தான் வாங்குறீங்க, வாடகை ரொம்ப அதிகமாக வரும்னு நினச்சிங்கனாலும் நம்ம ஜாயிண்ட் வாடகைக்கு உங்கள் இடத்துக்கு கொண்டாந்து விட்டுக்கலாமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணதுலேருந்து அதிகபட்சம் ஒரு 3 நாளுக்குள்ளும் கொண்டாந்து கட்டி கொடுத்துட்டு நம்ம மீதி தொகையும் வண்டி வாடகையும் வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்க நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரியான பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.